ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், எல்லோருக்கும் வணக்கம். நான் தான் உங்கள் விரால் மீன் கிருபாகரன் பேசுகிறேன். இன்றைக்கி நான் என்ன சொல்ல போகிறேன் பார்த்தீங்கன்னா, விரால் மீன் இப்படி சொல்லணும்னா பண்ணால் நம்ம வலை பற்றி நீ சொல்லாங்க. வலை பார்த்தா இது வலை பட்டுன்னு சொல்லுவாங்க, இல்லை மொடா வலைன்னு சொல்லிட்டு சொல்லுவாங்க. அந்த வலை பார்த்தீங்கன்னா இந்த வலை கிட்டத்தட்ட பார்த்தீங்கன்னா எவ்வளோ காசு ஆகும்னு பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட ஒரு 3 கிலோ பார்த்தீங்கன்னா 1 kg கிட்ட பார்த்தீங்கன்னா ஒரு கிலோ பார்த்தீங்கன்னா 850 ரூபா கிட்ட ஒரு வலை வருது. அப்படி பார்த்தீங்கன்னா இந்த நரம்பு அதெல்லாம் பார்த்தீங்கன்னா ஒரு நிமிஷங்க. இது பார்த்தீங்கன்னா கயிறு, மற்ற பார்த்தா இந்த பார்த்தீங்கன்னா இந்த இது சொல்லுவாங்க, சடன் சொல்லுவாங்க, பிளாஸ்டிக் இருக்கும். இல்லை உள்ள கோத்து கட்டணும். இதுக்கிட்ட எல்லாம் சேர்த்து பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட பார்த்தீங்கன்னா ஒரு 4000 கிட்ட கிட்ட ஆகுது இந்த வலை கட்டுறது. அந்த கம்பல்சரி ஆகுது. இன்னொரு வலையும் இருக்குது, நரம்பு வலைன்னு சொல்லிட்டு சொல்லுவாங்க. அந்த நரம்பு வலை பார்த்தீங்கன்னா இப்போ நம்ம தூண்டி மீன் போட சொன்னால் ஒயிட் கலர் எல்லா மாவட்டத்துலையும் கிடைக்கும். அந்த தூண்டி மீன் பண்ணால் பின்னி பின்னி இருக்குது. அந்த வலையை போட சொல்ல பார்த்தீங்கன்னா அந்த மீன் பிடி சொல்ல பண்ணிங்கன்னா குறுக்கு நேரம் தான் விட்டு பிடிக்கும். அப்படி பிடி சொல்ல பார்த்தீங்கன்னா அந்த வாயில மாட்டி கிழிச்சி அந்த மீன் உடனே வந்து செத்துரும் அந்த மீன். இந்த வலை பார்த்தீங்கன்னா ஒரு பக்கம் இப்போ தம்பி பிடிச்சிருக்காங்க. இப்போ இந்த பக்கம் பார்த்தீங்கன்னா அந்த வலை வந்து அப்படியே பிடிப்பாங்க. இந்த பக்கத்துலேருந்து இப்போ நான் என்ன பண்ணுவேன், இந்த வலை வந்து பார்த்தீங்கன்னா இப்படி பிடிச்சிங்க இந்த பக்கம் ஒரு ஆள் பிடிப்பாங்க, அந்த பக்கம் ஒரு ஆள் வந்து பிடிப்பாங்க. அப்படி பிடிச்சி சொல்ல பார்த்தீங்கன்னா இந்த லாஸ்ட் எண்ட் அப்படியே பிடிச்சிங்கன்னா இந்த சடை வந்து பார்த்தீங்கன்னா இந்த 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 பக்கம் காட்டுவோம். இந்த பக்கம் பார்த்தா சடை வந்து பார்த்தீங்கன்னா இந்த சடை வந்து பார்த்தீங்கன்னா மேலே வந்து மிதக்கும். இந்த சடை வந்து மேலே மிதக்கும். இந்த கீழே கிட்ட லேயர் பார்த்தீங்கன்னா இது வந்து இழுத்துனே போகும். இப்படி இழுத்துன்னு போகும்போது கீழே பற்றி பார்த்தா இந்த வலை வந்து கீழே படிஞ்சிடும். இப்படி படி சொல்ல பார்த்தீங்கன்னா அப்படி கிட்ட கீழே கேமரா போகும். இந்த ஈயம் இருக்குது பார்த்தீங்கன்னா இந்த ஈயம் வெயிட்டிங்கில் போடணும். இப்படி போட்டு சொல்லி பாருங்க, கீழே சும்மா தொப்புன்னு போடுறேன், பொத்து கீழே வந்துச்சு. அப்படி வீழ சொல்ல பார்த்தீங்கன்னா இந்த ஈயம் வந்து கீழே வந்து லாக்கில் காலில் வந்து மாட்டிக்கும். இன்னொன்று பார்த்தீங்கன்னா இப்படி எடுக்க சொல்ல பார்த்தீங்கன்னா நம்ம என்ன பண்ணணும், இந்த லாஸ்ட் வந்து பார்த்தீங்கன்னா காலில் வந்துட்டு மாட்டிக்கலாம். இப்படி மாட்ட சொல்லணும்னா இப்படி மாட்டினே வரலாம். ப்ளஸ் இந்த வலை என்ன பண்ணலாம், இப்படி பிடிச்சிக்கலாம். இப்படி பிடிச்ச சொல்ல அது இவனை கார பண்ண வேண்டும். இப்படி இல்லை இப்படி தள்ளி இப்படி மாட்ட சொல்லலாம்னா இப்போ வந்து பார்த்தீங்கன்னா அவர் பிடிக்கிறா பாருங்க, லாஸ்ட் எப்படி கவர் பண்ணிடு. இப்படி வலை வந்து இப்படி சொல்ல பார்த்தீங்கன்னா இப்படியே வலிச்சுன்னா இந்த வலை வந்து பார்த்தீங்கன்னா இந்த லாஸ்ட் வந்து காட்டு இல்லையா, இந்த லாஸ்ட் இருந்து அந்த லாஸ்ட் இருந்து வரைக்கும் கவர் ஆகின்னு அப்படியே வந்து ஃபுல்லாக பார்த்தீங்கன்னா அப்படியே வந்து இப்போ பண்ணலாம். அப்படி பண்ண சொல்ல பார்த்தீங்கன்னா எல்லா மீனும் உள்ளே வந்து போயிடும். உள்ளே ஓடிச்சுன்னா அப்படி பார்த்தீங்கன்னா ஈஸியாக வந்து நம்ம எல்லா மீனும் வந்து பிடிக்கலாம். இன்னொன்று பார்த்தீங்கன்னா அந்த நரம்பு வலையை மேக்ஸிமம் யூஸ் பண்ணிங்கன்னா கண்டிப்பாக வந்து மீன் வந்து செத்துரும், கண்டிப்பாக செத்துரும். இந்த வலை என்ன வேணும் சொன்னீங்கன்னா கூட நான் வந்து அந்த கட்டி ஒன்றா கொடுக்குறேன். காசு கிட்டத்தட்ட ஒரு 4500 கிட்ட ஆகுது. உங்களுக்கு வேணும்னா சொல்லுங்கள், யூடியூப்பில் என் நம்பர் வந்து கொடுக்குறேன். அதை பற்றி வேணும்னா சொல்லுங்கள், நான் கொரியர் வேணா கூட போடுறேன். இது எவ்வளோன்னு சொல்லிட்டு நான் கட்டி ஒன்றா தரேன். இது போல் மேலும் உங்களுக்கு எதனா இந்த வலை பற்றி எப்படி கட்டணும் என்ன சொல்லிட்டு சொல்லிங்கன்னா மேலும் இந்த எனக்கு கால் பண்ணுங்கள். நான் யூடியூப்பில் வந்து கால் பண்ணி பார்த்து கால் பண்ணுங்கள். நிறைய பேர் நான் கேட்குறேன்னா ஒரு இப்போ சமீபத்தில் பார்த்தீங்கன்னா இன்றைக்கி ஒருத்தர் கால் பண்ணியிருந்தார். இன்றைக்கி கால் பண்ணியிருந்தா கடலூர் மாவட்டத்துலேருந்து எனக்கு கால் பண்ணியிருந்தார். அவர் கால் பண்ண பார்த்தீங்கன்னா விரால் மீன் வந்து பார்த்தீங்கன்னா கருவாடு கொடுத்தனா வந்து செத்து போச்சு அப்படின்னு சொல்லிட்டு கருவாடு நான் மறுபடியும் மறுபடியும் சொல்கிறேன்னா கருவாடு வந்து கொடுக்காதீங்க. கொடுத்தா கண்டிப்பாக வந்து தண்ணி வந்து கண்டாமினேட் ஆகும். ஒரு மனுஷனுங்க பார்த்தீங்கன்னா கருவாடுன்னு கூட சொல்ல அலர்ஜி மாதிரி ஆகும், கண்டிப்பாக செத்து. அதிலும் பார்த்தா தொட்டி கட்டியிருக்காரு. தொட்டி கட்டலில் பார்த்தீங்கன்னா கீழே வந்து மண்ணு போடல, வெறும் வந்து பார்த்தீங்கன்னா தொட்டி மாதிரியே வந்து பார்த்தீங்கன்னா உள்ளே பார்த்தீங்கன்னா மண்ணு கிடையாது போடாத, வெறும் தரமாட்ட தொட்டியை பார்த்தீங்கன்னா பண்ணியிருக்காரு. அப்படி போட சொல்ல பார்த்தீங்கன்னா கண்டிப்பாக வந்து பார்த்தீங்கன்னா நிறைய பார்த்தா கிட்டத்தட்ட ஒரு 8000 மீன் விட்டதில் 4000 மீன் கிட்ட ஆகுது. அந்த 4000 மீனில் பார்த்தீங்கன்னா கம்பல்சரி பார்த்தீங்கன்னா ஒரு 4000 மீன் உயிராங்க. 4000 மீன் பார்த்தீங்கன்னா மறுபடியும் ஒரு அப்படி இப்படி பார்த்தீங்கன்னா எல்லாமே கிட்டத்தட்ட ஒரு 100 மீன் கிட்ட தான் இருந்துக்கு. ஏன்னா மறுபடியும் மறுபடியும் நீ தப்பு பண்ணாதீங்க. தீவனம் பார்த்தீங்கன்னா கருவாடு வந்து கொடுக்காதீங்க கம்பல்சரி. பார்த்தீங்கன்னா உங்களுக்கு முடிஞ்ச அளவு பார்த்தீங்கன்னா கருவாடு அவாய்ட் பண்ணுங்க, கொடுக்காதீங்க. ஜிலேபி நீங்கள் கண்டிப்பாக ஒரு 2 மாதம் கிட்ட கொடுங்க. அதுக்கப்புறம் பண்ணீங்கன்னா இது என்ன பண்ணுங்க, கோதுமை இது வந்து பார்த்தீங்கன்னா அரைச்சி கொடுங்க. அரைச்சி கொடுத்தா அது கண்டிப்பாக நம்ம சக்ஸஸ் பண்ணலாம். இதை பற்றி உங்களுக்கு மேலும் எதுனா தகவல் எது மாதிரி தெரிஞ்சுன்னா நீங்கள் வந்து எனக்கு கால் பண்ணுங்கள். அதில் பார்த்தீங்கன்னா இந்த வலையை பற்றின எதனா எப்படி பண்ணணும் பண்ண சொல்லிட்டு பண்ணால் கால் பண்ணுங்கள். எப்படி கட்டுறது நான் சொல்கிறேன். கண்டிப்பாக எவ்வளோ இது அகலம் எவ்வளோ நீளம் வாங்கணும்னு சொல்லிட்டு நான் கண்டிப்பாக சொல்கிறேன். இதை பற்றி மேலும் உங்களுக்கு தகவல் என்ன தேவைப்படும் நீங்கள் எனக்கு கால் பண்ணுங்கள். என்னுடைய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.